2021 2022 நம்முடைய இந்தியர்களுடைய சேமிப்பு தொகை அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 17 லட்சம் கோடி ரூபாயாக இருந்துச்சு. ஆனால் 2022 2023 நம்முடைய சேமிப்பு பணம் அப்படிங்கிறது வெறும் 14.16 லட்சம் கோடி ரூபாயாக குறைந்திருக்கிறது. சொல்லப்போனால் 5 வருடங்களில் இல்லாத அளவுக்கு நம்மிடம் சேமிப்பு அப்படிங்கிறது கம்மியாயிருச்சுங்கிறது தான் தரவுகள் சொல்லக்கூடிய உண்மை. சேமிப்பு கம்மியாயிருச்சு அப்படின்னா நாம் என்ன செஞ்சிட்ருக்கோம்? செலவழிச்சிட்ருக்கோம், கடன் வாங்கிட்டு இருக்கோம். ஆனால் நல்லபடியாக தானே வாழ்க்கை நடத்திட்டு இருக்கோம். உங்களுக்கே தெரியாமல் உங்களிடம் இருந்து பணம் செலவாகி கொண்டிருக்கிறது அப்படிங்கிற உண்மையை இன்றைக்கி உங்கள் முன்னாடி நான் போட்டு உடைக்க போகிறேன். நிறைய உண்மைகளை பற்றி பேசிகிட்டு இருக்கோம் பாருங்களேன். ஆல்கஹால் குடித்தா என்ன பிரச்சனை இருக்குது, 1% சேஞ்சினால் என்ன பிரச்சனை இருக்குது. நேற்று கூட நம்ம செமையான வீக் லவர் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். நேற்று you are the Beast அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கை பார்த்தோம். இது எல்லாமே நமக்கு இன்னைக்கு இல்லை என்னைக்கும் தேவையான பதிவுகள். இது இப்போ சொல்லக்கூடிய பதிவு ரொம்ப ரொம்ப தேவையான பதிவுகள். வேணும்னா இப்போவே ஒரு லைக்கெலாம் தட்டிக்கலாம். அன்பு தமிழஞ்சங்களுக்கு தமிழ் பொக்கிஷத்தின் வணக்கங்கள். 17 லட்சம் கோடி ரூபாயாக இருந்த இந்தியர்களுடைய சேமிப்பு 14 லட்சம் கோடி ரூபாயாக குறைந்தது எப்படி அப்படிங்கிற கேள்விக்கு கூகுள் இல்லாட்டி பேடிஎம், இந்த யூபிஐ பேமெண்ட் ஒன்று வந்துச்சு பார்த்தீங்களா 2016. இந்த யூபிஐ பேமெண்ட் தான் கல்பிரிட் அப்படின்னு சொல்கிறாங்க சில நபர்கள். MIT ஒரு ஆய்வை நடத்துகிறாங்க. ஒரு 1000க்கும் குறைவான நபர்களை வைத்து தான் ஒரு ஆய்வு அப்படிங்கிறத நடத்துகிறாங்க. அந்த ஆய்வில் ஒரு ஷாக்கிங்கான இன்ஃபர்மேஷன் வெளியாகுது. கிட்டத்தட்ட 74 பேர், 100ல் 74 பேர் அளவுக்கு அதிகமாக, தேவைக்கு அதிகமாக இல்லை ஏதோ ஒரு காரணத்திற்காக செலவுகள் அப்படிங்கிறத அதிகமாக நம்ம செய்கிறோம் அப்படிங்கிறது தான். தேவைக்கு அதிகமாக நாம் ஸ்பெண்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறத இந்த இடத்துல எதை கூட நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்முடைய சேமிப்பு குறைந்து வருகிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன்னா தேவைக்கு அதிகமாக நமக்கும் நம்முடைய கைமீறி செலவு செய்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம பணம் சேவ் பண்ண வேண்டிய பணத்தை எடுத்து செலவு பண்ணிட்டு இருக்கோம். அப்படின்னா இந்தியர்கள் நிறைய பேருக்கு கடன் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். அதில் லோன் மட்டுமே 76%. ஒரு வீடை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில் அது இஎம்ஐயாக இருக்கலாம், கார் லோனாக இருக்கலாம், ஹவுசிங் லோனாக இருக்கலாம், இப்படி ஏதோ ஒரு வகையில் நம்ம கொடுக்க வேண்டிய கடன் தொகையில் 76% பேங்க் லோன்ஸாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு தரவும், அது மாதிரியே நான் பேங்கிங் செக்டார்ஸ்லேருந்து நம்ம வாங்கக்கூடிய அந்த கடன் அப்படிங்கிறது 73% அதிகரித்திருப்பதாகவும் புள்ளி விவரங்கள் கூறுகின்றன. எந்த மாதிரி நான் பேங்கிங் செக்டார்ஸ் அப்படின்னு சொல்கிற விக்கி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு இதை இன்னைக்கு வாங்கிட்டு போ, பே லேட்டர், அதை வாங்கிட்டு போ, இஎம்ஐ வச்சுக்கோ, இந்த அண்ணாச்சி கடைக்கு வாங்க, இவ்வளோ ரூபாய்க்கு ஸ்பெண்ட் பண்ணிக்கோங்க, 1000 ரூபா கொடுத்து ஏசியை தட்டிட்டு போங்க அப்படிலாம் சொல்லுவாங்கல்ல, இதெல்லாம் நான் பேங்கிங் செக்டார்ஸ்குள்ளே வந்துடும். ஆனால் கடன் நம்ம எப்படினாலும் கொடுத்து தான் ஆக வேண்டும் அப்படிங்கிற கட்டாயத்துக்கு நம்ம தள்ளப்பட்டுட்டு இருக்கோம்.
சரி, இந்த இடத்துல யூபிஐ பேமெண்ட் தான் பெரிய அளவில் கல்பிரிட் அப்படின்னு சொல்றியே, அதை இன்னும் கொஞ்சம் டிஃபைன் பண்ணலாமா? என்னையால் கட்டுப்படுத்த முடியுமா? உண்மையிலேயே இதெல்லாம் எனக்கு நடந்துட்டு இருக்கு விக்கி அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இல்லைப்பா நான் சரியாதான்ப்பா இருக்கேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, கீழே இருக்கக்கூடிய நான் சொல்லக்கூடிய பாயிண்ட்ஸை ஒவ்வொன்றா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் 5 தவறுகளை நீங்கள் செய்தால் கூட உங்களுக்கு தெரியாமலேயே உங்களுடைய பணம் உங்களுடைய கைவிட்டு போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் அர்த்தம். முதல் தவறு நம்ம என்ன செய்கிறோம்னா, நம்ம தேவையில்லாமல் இம்பல்சிவ் பர்ச்சேஸ் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, உடனடியாக வாங்கணும், அதை இன்றைக்கே நம்ம ஆஃபர் முடிஞ்சிடும், நாளைக்கு நம்ம அதை வாங்கியே தீர வேண்டும் அப்படின்னு சொல்கிறக்கூடிய ஏதோ ஒரு தாக்கத்தால் வாங்கக்கூடிய அந்த ஒரு ட்ரேட், இல்லாட்டி நமக்கு செலவழிக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த பணம் விரயமான பணமாக கருதப்பட வேண்டும். நமக்கு தேவை இருப்பின் அதை வாங்கலாம். தேவையே இல்லாத பொருளை வாங்கி, உதாரணத்துக்கு ஃபேஷன் கடையில் நம்ம போகிறோம், நல்லா இருக்கே அந்த ஷர்ட் எடுத்துருங்க அப்படின்னு சொல்லுவோம், ஒரே ஒரு நாள் தான் போட்டிருப்போம். அந்த சுடிதார் எடுத்துருங்கன்னு சொல்லுவோம், ஒரே ஒரு ஃபங்க்ஷனுக்கு மட்டும்தான் போட்டிருப்போம். 2 சாரியை பேக் பண்ணுங்கன்னு சொல்லுவோம், ஒரு சாரி இன்றைக்கும் அந்த பீரோக்குள்ள அப்படியே இருந்துகிட்டே இருக்கும். அப்போ இதெல்லாம் என்ன மாதிரினா, நம்முடைய பணத்தை நம்ம என்ன செய்கிறோம், விரயமாக செலவழிக்க ஆரம்பிக்கிறோம். அப்போ இப்படி விரயமாக நீங்கள் செலவழிக்கிறீங்களா? நான் சொல்கிறது ஏதோ விதத்தில் இந்த மாதிரி ட்ரெஸ் வாங்குறது, நகை வாங்குறது அதோடி மட்டும் இல்லை, பேனா 2 ரூபாய் பேனா வாங்கி ஒரே நாள் மட்டும் எழுதிட்டு தூரத்துக்கு போடுறீங்கன்னா அந்த 2 ரூபாயும் நம்ம கையிலேருந்து வேஸ்ட் ஆகிட்டு இருக்கு. அது சேமிப்பாக போக வேண்டிய பணம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் அந்த வழியே நமக்கு இல்லையே விக்கி. ஆமாம், இதே மாதிரி எனக்கும் சில பிரச்சனைகள் இருக்குது. ஆன்லைனில் போய் சீக்கிரமாக எதனாலும் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி ஒரு ஷாப்பிங் மாலுக்கு போனோம்னா 200 ரூபா பட்ஜெட் போட்டுனா 2000 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்துடுறேன் விக்கி அப்படின்னு சொல்கிற அந்த நபர்கள் கை தூக்குங்க பார்ப்போம். நானும் அதில் ஒரு ஆள் தான், நான் மறுக்கலை. ஆனால் நாம் அதை புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு பதிவு. என் வாழ்க்கையில் என்னெல்லாம் நடந்துட்டுருக்கும், என் வாழ்க்கையை சுற்றி என்னெல்லாம் நான் பார்த்துட்டு இருக்கணும், அதை தான் இங்கே பதிவாக இப்போ பதிவு செஞ்சுட்டு இருக்கேன். கடந்த சில நாட்களாக உங்களால் புரிந்து கொள்ள முடியும். மனிதர்களுக்கும் எதிர்கால தலைமுறையினருக்கும் என்ன வேணும் அப்படிங்கிறத அதில் ஸ்டடி பண்ண பிறகு தான் உங்கள் முன்னாடி வந்து சொல்லிட்டு இருக்கேன். அப்போ இந்த மாதிரியான பர்ச்சேஸை நம்ம கம்மி பண்ணணும். இந்த மாதிரி பர்ச்சேஸ் இருந்துச்சுன்னா ஒன்றில் டிக் போட்டுக்கோங்க. இல்லை நான் இந்த மாதிரிலாம் பர்ச்சேஸ் பண்ண மாட்டேன், ரொம்ப கட் அண்ட் ரைட்டாக தான் பர்ச்சேஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னால் டிக் போட வேண்டாம். செகண்ட் ஒன் அப்படிங்கிறது எமோஷன்ஸ். நம்ம எல்லாருமே எதுக்காக சில பொருட்களை வாங்குறோம் தெரியுமா? நம்ம தேவைக்காகலாம் கிடையாது, நம்முடைய எமோஷன்ஸ்க்காக. புது ஃபோன் வந்துருச்சு, அதை வச்சு நம்ம ஒரு செல்ஃபி எடுத்தோம்னு வச்சுக்கேன், லைக் அள்ளும், எமோஷன்ஸ், ஃபீலிங் ஹாப்பினஸ் அப்படிங்கிறது. அடுத்ததா பயம், ஃபியர். இன்னைக்கு அதை வாங்கலைன்னா நாளைக்கு அது நம்ம கைவிட்டு போயிருமோ, அது நமக்கு திரும்ப கிடைக்கவே கிடைக்காதோ, நம்ம வாழ்நாளில் அதை அனுபவிக்கவே முடியாதோ அப்படிங்கிற அந்த பயம், எமோஷன். மறுபடியும் பயம் அப்படிங்கிற ஒரு எமோஷன். அதனால தான் சில பொருட்களை நம்ம வாங்கிட்டு இருக்கோம். கில்ட், குற்ற உணர்ச்சி. எப்படி தெரியுமா? திடீர்னு போய் வாங்கிடுவோம், அடுத்த நாள் யோசிப்போம் இது வாங்காமல் இருந்திருக்கலாம், சார் ஜஸ்ட் மிஸ்ஸு, கொஞ்சம் யோசிச்சு இருந்திருக்கலாம்.
எமோஷன்ஸ். அப்போ இதுக்கு பதிலாக இன்னொரு பொருள் நீங்கள் வாங்குவீங்க, அதோ பொருளோடி நிப்பாட்ட மாட்டீங்க. இது நல்லா இல்லை மச்சான், 2 GB RAM 4 GB RAM தான் சொல்கிறான், அவன் பாரு 6 GB RAM வச்சுருக்கான், ஜஸ்ட் மிஸ்ஸில் பரவாயில்ல மச்சான், ஒரு 10,000 ரூபா லெஸ் ஆனாலும் பரவாயில்ல, இது விற்றுட்டு அடுத்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறதும், என்னடி இந்த நகை நேற்று பார்க்கும்போது நல்லா இருந்துச்சுடி, அந்த சீரியலில் அந்த சாரீ நல்லா இருந்துச்சுடி, வாங்கினேன் எனக்கு செட் ஆகலை, வேண்டாம் வேலைக்காரி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கேன்டி அப்படின்னு சொல்கிறவங்களும் இருப்பாங்க. இல்லை நான் அந்த சாரீலாம் யாருக்கும் கொடுக்க மாட்டேன். நம்ம வீட்டில் நம்ம தாய்மார்கள் நிறைய பேர் என்ன தெரியுமா செய்வாங்க, அடுக்கடுக்காக எல்லா ஷெல்ஃப் எடுத்து திறந்து பார்த்தாலும் அவங்களுடைய சாரீஸாக தான் இருக்கும். ஆனால் ஒவ்வொரு சாரீக்கு பின்னாடியும் ஒரு கதை வச்சுருப்பாங்க, ஒரு வரலாறே வச்சுருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த மாதிரி நிறைய பொருட்களை வாங்கி வாங்கி நம்முடைய எமோஷன்ஸ்க்காக மட்டும் நம்ம வாங்கி குவிக்கக்கூடிய நபர்களாக இருக்கிறீர்கள் என்றால் இரண்டாவதாக ஒரு டிக் போட்டுக்கோங்க. மூணாவதாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணக்கு வழக்கு அப்படின்னு சொல்றது ஒன்று இருக்குல்ல, பட்ஜெட் போடுறது. அதாவது உங்களுடைய செலவு கணக்கை நீங்கள் எங்கேயாவது குறித்து வைத்துக் கொள்கிறீர்களா அப்படிங்கிறதான் கேள்வி. ஹே, என்கிட்ட அந்த பழக்கமே கிடையாது ப்ரோ, சும்மா கூகுள் பேயில் 100 ரூபாய் 1000 ரூபாய் தட்டி விட்டுக்கிட்டே இருப்பேன். என்ன கணக்கு கேட்டால் நான் கடைசியாக கூகுள் பேனுடைய ரிப்போர்ட் எடுத்து பார்ப்பேன் ப்ரோ, பேடிஎம்னுடைய ரிப்போர்ட் எடுத்து பார்ப்பேன் ப்ரோ அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா ப்ரோ நம்ம வாழ்க்கை சும்மா புர்ருன்னு போயிட்டே இருக்கு ப்ரோ அப்படிங்கிறது தான். ஏன் சொல்கிறோம் அப்படிங்கிறத நான் கடைசியாக சொல்ல போகிறேன். அப்போ மூணாவது செக்மெண்ட் ஆட்கள் யாரெல்லாம் அப்படிங்கிறத நீங்கள் கை தூக்கிக்கோங்க. கணக்கு வழக்கு இல்லை, நான் இவ்வளோ ரூபா செலவழிச்சிருக்கேன், இவ்வளோ ரூபா வரவு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிற அந்த கணக்கு வழக்கு என்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க மூணாவது டிக்காக டிக் பண்ணிக்கோங்க. நாலாவதா, என்னுடைய தேவைக்கு அதிகமாக நான் சில பொருட்களை வாங்குகிறேன் அப்படிங்கிறது எனக்கு தெரியும், ஆனால் இந்த வாழ்க்கை ஒரு முறை தானே, அடுத்ததா இல்லையே, அடுத்ததா எதுவுமே கிடையாது அப்படிங்கிறப்போ நான் ஏன் சேமித்து வைக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கேள்வியுடன் சில நபர்கள் இருப்போம். ஆப்வியஸ்லி கொஞ்சம் பேர் இருப்போம். இதே மாதிரி மைண்ட் வாஷ் பண்ணியிருப்பாங்க கொஞ்சம் பேர், மச்சான் ஒரே ஒரு லைஃப் தான்டா, செம்மையாக என்ஜாய் பண்ணணும். எஸ், செம்மையாக என்ஜாய் பண்ணணும். அதுக்காக 2 பிரியாணியை வாங்கி ஒரு பிரியாணி மட்டும் சாப்பிட்டுட்டு ஒரு பிரியாணி தூர போட சொல்லலை, ஒரு பிரியாணி வாங்கி சாப்பிட்டு செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். ஆனால் நாம் என்ன செய்வோம், ஹோட்டலுக்கு போனால் ஒரு பிரியாணி வாங்குவோம், ஒரு ஃப்ரைட் ரைஸ் வாங்குவோம், ஒரு சிக்கன் வாங்குவோம், இல்லாட்டி ஒரு வெஜ் குருமா வாங்குவோம், அது கூடவே 2 சப்பாத்தி, ஒரு நானு, ஒரு பட்டர் சிக்கன், மறுபடியும் ஒரு டிராகன் சிக்கன் அப்படின்னு சொல்லி எக்கச்சக்க மெனு கார்டை வாங்கி எல்லாத்துலேயும் ஒவ்வொரு பீஸை எடுத்து போட்டுட்டு கடைசியாக போதும் மச்சான் அவ்வளோதான், வயிறு ஃபில், இவ்வளோதான்டா சாப்பிடுவேன், ஆனால் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்கிறவங்களும் இந்த இடத்துல நம்ம கவனிக்கப்பட வேண்டியது என்ன, எஸ் ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி அப்படி நம்ம நம்பி நாம் நம்முடைய பணத்தை விரயம் செய்கிறோம். ஐந்தாவதா சில, இதுக்கு நாலாவதா யாரெல்லாம் இருக்கீங்கன்னு கை தூக்கிக்கோங்கப்பா. அஞ்சாவதா இருக்கக்கூடியதான் ரொம்ப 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 முக்கியம். கடன் வாங்கினாலும் பரவாயில்லை, நான் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மனிதர்கள். அஞ்சாவதா செக்மெண்ட்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அது middle class, lower middle class, ஏழ்மையான பகுதியில் இருக்கக்கூடிய நபர்கள் இதில் கொஞ்சம் எட்டி பார்க்க மாட்டோம். ஆனால் இப்போ அந்த ஸ்டாண்ட்லேருந்தும் சில நபர்கள் வெளியில் வராங்க. கடன் வாங்கினாலும் ஒரு வீடை நம்ம கட்டிடணும் அப்படின்னு சொல்லி இஎம்ஐயில் நம்ம விழுந்துருவோம். ஒரு வீடு அப்படிங்கிறது ஒரு நபருடைய கனவாக இருக்காது. இப்போ நான் ஒரு வீடை வாங்கியிருக்கேன், இஎம்ஐ தான் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறது இன்னைக்கு 4 வருஷம். ஆனால் அந்த இஎம்ஐ இன்னும் 20 வருஷத்துக்கு அடைக்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் என் குடும்பத்தில் நான் வாங்கின முதல் வீடு இதுதான், என்னுடைய தலைமுறையிலேயே நான் வாங்குற முதல் வீடு இதுதான் அப்படின்னு சொல்கிற என்னுடைய நிலைமை இப்படி இருக்கும்போது இதே மாதிரி தான் உங்களுடைய நிலைமையும் இருக்கும்.
ஆனால் இந்த இடத்துல வீடோடி மட்டும் நம்ம நின்றுட்டோம்னா பரவாயில்லை. கடன் வாங்கி அடுத்ததாக கார் வாங்குறது, கடன் வாங்கினாலும் பரவாயில்ல மச்சான், நான் அதை செஞ்சு காண்பிக்க வேண்டும், என் உறவினர்கள் முன்னாடி நான் ரொம்ப கெத்து காண்பிக்க வேண்டும், போடு ஒரு லோனை அப்படின்னு சொல்லி கெத்து காண்பிக்கிறதுக்காக மட்டும் நாம் சில செயல்களை செய்து கொண்டு இருக்கிறோமா அப்படிங்கிறத கொஞ்சமாக குறித்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த 5 விஷயங்களை நான் சொல்லிட்டேன். இந்த 5ல் 3 டிக்கு போட்டிருக்கிறவங்களும் இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே அடுத்ததாக நான் சொல்லக்கூடிய விஷயங்களை கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. சரி, இதில் எல்லா இடத்துலையுமே UPI payment UPI payment அப்படின்னு சொன்னிய விக்கி, இதில் கிரெடிட் கார்டு எல்லாமே வருதா அப்படின்னு கேட்டால் கிரெடிட் கார்டுக்கு யுகம் முடிந்து விட்டது. அது வந்து இப்போ அதிகமாக நம்ம யூஸ் பண்ணுறோம். பட் அங்கே கடனாளியாக மாறுவதை விட கிரெடிட் கார்டில் கூட ஒரு பில் அப்படிங்கிறது வரும். 15 நாட்களுக்கு இல்லாட்டி 45 நாட்களுக்கு ஒரு முறை ஒரு பில் அப்படிங்கிறது வரும். அந்த டைம் தான் ஷாக்கிங்காக இருக்கும், ஏன்டா இவ்வளோ ரூபாய்க்கு வாங்கணும், கிரெடிட் கார்டே யூஸ் பண்ணக்கூடாது. எவனாவது ஒருத்தன் கிரெடிட் கார்டு எடுக்க போகிறேன்னு சொன்னால் மச்சான் அதை மட்டும் எடுத்துறாதா, நான் எடுத்து நொந்துட்டு இருக்கேன். இதே மாதிரி நம்மகிட்ட 10 பேர் சொல்லியிருப்பாங்க, நம்ம கேட்டிருக்கவே மாட்டோம். ஆனால் நாம 10 பேருக்கு அட்வைஸ் கொடுப்போம், அது வேற விஷயம். அப்போ இந்த மாதிரியான ஸ்டாண்டில் நிற்கக்கூடிய நாம் கிரெடிட் கார்டு வழியாக நாம் கடனாளியாக மாறிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் யூபிஐ பேமெண்ட் வழியாக நம்ம என்ன செஞ்சிட்ருக்கோம்னா நம்மளால் தேவையான பணத்தை சேமிக்க முடியாத நிலைமைக்கு தள்ளி போயிட்டுருக்கோம். ஏன், எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காசை தொட்டு தடவி அதை ஒரு நபரிடம் கொடுப்பது அப்படிங்கிறது, அது அந்த காசை சம்பாதிக்கிறதுக்கு நமக்கு எவ்வளவு வலியும் வேதனையும் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம ஞாபகப்படுத்தி, நம்முடைய மூளை ஞாபகப்படுத்தி தான் நம்ம கை வழியாக கொடுக்கும். கரெக்டாக? நம்ம ஒரு 500 ரூபா சேலரிக்கு நின்று இருப்போம். ஒரு மாதம் நமக்கு 15,000 ரூபா சேலரி அப்படிங்கிறது பெருசாக இருக்கும். ஆனால் நாளொன்றுக்கு 500 ரூபா அப்படிங்கிற சேலரி கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். மாதம் சொல்லும்போது அது ரொம்ப பெருசாக தெரியும். இதே இது வருடத்தை சொல்லி பாருங்களேன், 2 லட்ச ரூபா சேலரி வாங்குறாயா, ஓ 2 லட்ச ரூபாயா, ஏய் என்னையா இது, 500 500 ரூபாய் தான் ஐயா வாங்கிட்டு இருக்கேன். ஒரு நாள் ஒரு 500 ரூபாயில் 300 ரூபாய்க்கு நம்ம ஹோட்டலில் போய் செலவழிக்கிறோம். இன்றைக்கி 500 ரூபா தாங்க சம்பளம், 300 ரூபாய்க்கு நம்ம ஹோட்டலில் போய் செலவழிக்கிறோம் அப்படின்னு சொல்லி பாருங்க, வலிக்கும். 500 ரூபா சம்பளத்தில் 300 ரூபாய்க்கு செலவழிக்கிறோமா அப்படின்னு சொல்லி வலியும் வேதனையும் நம்ம மனசில் இருக்கும். ஆனால் நான் சொன்ன இந்த வலியும் வேதனையும் நான் சொன்ன எமோஷன்ஸ்க்காக நம்ம சில பொருட்களை வாங்கி குவிக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த டைம் இருக்கவே இருக்காது, சுத்தமாக இருக்காது. ஏன்னா எனக்கு பணம் போனால் போகட்டும், பொருள் வருகிறது, ஹாப்பினஸ் வருகிறது, எனக்கு அப்படியே கெத்து வருகிறது அப்படின்னு நம்ம சொல்லி உட்காந்துருவோம். இந்த இடத்துல இன்னொரு ஒரு முகமூடி போட்டுட்டு ஒரு ஆள் கேம் ப்ளே பண்ணிட்டு இருக்காங்கன்னா அது கூகுள் பே தான், இல்லாட்டி யூபிஐ பேமெண்ட் தான். என்ன முகமூடி? எந்த விதமான தொடர்பும் இல்லாமல் ஸ்கேன், ஒரு QR கோடை ஸ்கேன் பண்ணுறதுல நம்முடைய 1000 ரூபாய் போகிறத கூட நம்மளால் நம்ம பார்க்க மாட்டோம். 1000 ரூபாயா போயிடுச்சா, வந்துருச்சு அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறோம். அப்போ 1000 ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு 2 நாள் நம்ம கஷ்டப்படணும் அப்படிங்கிறது நம்ம ஞாபகத்துக்கு வரவே வராது. ஆனால் அதே நேரத்தில் ஒரு 1000 ரூபாய் உங்கள் பர்ஸ்லேருந்து நீங்கள் எடுத்து தொட்டு அப்படியே கொடுத்து பாருங்க அந்த கடைக்காரர்கிட்ட, 1000 ரூபாய் எனக்கு செலவழிச்சிட்டோமே, 3 நாள் யோசிப்போம்.
3 நாள் யோசிக்கிறதுனால என்ன நடக்கும் அப்படின்னா அடுத்த செலவு அந்த 3 நாளில் கம்மியாக இருக்கும். ஆனால் இந்த 1000 ரூபாய் இன்றைக்கி நம்ம கொடுத்துட்டு அடுத்த நாள் யூபிஐ பேமெண்ட் பண்ணியிருந்தோம்னா அடுத்த நாளும் மறுபடியும் நம்ம ஒரு 1000 ரூபாய்க்கு வாங்கியிருப்போம். காரணம் என்ன? அந்த பணத்தினுடைய வேல்யூ, அந்த வேல்யூ நம்ம மைண்டுக்கு இவ்வளோ நாள் நம்முடைய மூதாதையர்கள் என்ன சொல்லி வச்சாங்க? பணம்னா இப்படி தான் இருக்கும், பணம் நம்ம இவ்வளோ சேஃபாக நம்ம செக்யூர் பண்ணி வச்சுக்கணும். மூதாதையர்கள் அப்படின்னு சொல்லும்போது உங்கள் தாத்தா பாட்டி அப்பா அம்மா இந்த காலத்துக்கே போனால் போதும். சேவிங்ஸ் அவங்கக்கிட்ட நிறைய இருந்துச்சுப்பா. அவங்கக்கிட்ட சேவிங்ஸை அடுத்தபடியாக தான் செலவுகள் அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் இப்போ நம்மகிட்ட சேவிங்ஸ் இருக்கா அப்படிங்கிறதுக்கு இந்த உலகம் அப்படிதான் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. 2016 UPI payment வர்றதுக்கு முன்னாடி வர நம்மகிட்ட கொஞ்சம் சேவிங்ஸ் அதிகமாக இருந்துச்சு. அதனால தான் ஒரு புள்ளி விவரத்தை சொன்னேன். 2022 2023 14 லட்சம் கோடி ரூபாயாக நம்முடைய சேவிங்ஸ் இருந்தது. 5 வருஷத்துக்கு முன்னாடி அது 17 லட்சம் கோடி ரூபாயாக இருந்தது அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வீட்டிலும் இந்த சேவிங்ஸ் அடி வாங்கியிருக்கும். அடித்து சொல்லுவேங்க, நம்ம வீட்டில் இப்போ சேவிங்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும், லோன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கூடுதலாக இருந்திருக்கும். நம்முடைய பிரச்சனை கிடையாது இது. நம்முடைய ஃபினான்ஷியல் செக்மெண்ட்ஸ் அப்படிங்கிறதுல வந்த நிறைய சேஞ்சஸ், கண்ணுக்கே தெரியாமல் நம்ம காசை ஒரு நபரிடம் இருந்து இன்னொரு நபருக்கு கொடுத்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற அந்த உண்மை, இதை நம்ம என்னைக்கு நம்புகிறோமோ, இதில் நம்ம என்னைக்கு உணர்கிறோமோ அன்னைக்கு தான் காசுக்கு வேல்யூ. 1000 ரூபாயா யூபிஐ வழியாக போனாலும் அது வலியும் வேதனையும் நமக்கு எப்போ தருதோ அன்னைக்கு தான் நம்ம உணர்வோம். இல்லை விக்கி, இதை நம்ம உணர்றதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க சில நபர்கள். அதற்கான காரணமும் ஜென்ரேஷன் தான். நம்முடைய டிஎன்ஏல சில ஞாபகங்கள் அப்படிங்கிறது அப்படியே பதிவாயிட்டே இருக்குது. மூதாதையர்கள் அப்பா அம்மா அப்படின்னு நான் சொன்னேன்ல, அவங்க சேவிங்ஸில் ரொம்ப பெரிய நாட்டம் செலுத்திய நபர்கள். இந்த இன்பிட்வீனில் வந்த இந்த ஜென்ரேஷன், நம்ம ஜென்ரேஷன், UPI ID, credit card அப்படின்னு சொல்லி ரொம்ப லாவிஷாக தாம் தூம்னி செலவழிக்க பழகிய நபர்கள். அடுத்ததாக வரக்கூடிய ஒரு ஜென்ரேஷன் இருக்குல்ல, அவங்களுக்கு இந்த மாதிரி கேஷ்லெஸ் பேமெண்ட் அப்படிங்கிறது எல்லாமே கொஞ்சம் ஒரு வலியும் வேதனையும் தரும். அப்போ அடுத்த ஜென்ரேஷன் திருந்துறதுக்கான ஒரு தருணம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடியே Tamil Pokkishamத்தில் இப்படி வீடியோ வந்ததுனால இன்னைக்கு இதை உணர்வீங்க. நைட்டெல்லாம் இது சும்மா அவங்க மனசில் போட்டு கொட்டை கொட்டை கொட்டன்னு கொடைஞ்சிட்டு இருக்கும். நைட்டு உட்காந்து சாப்பிட போகிறீங்க, நீங்கள் தனியாக இந்த வீடியோ கேட்டுட்டீங்கன்னா உங்கள் ஒய்ஃப்கிட்ட கேளுங்க, ஆமாம் இவன் இப்படிலாம் சொல்கிறான், உண்மையிலேயே நம்மகிட்ட சேவிங்ஸ் இல்லையோ, ஆமாம் இந்த 5 விஷயம் சொல்லியிருக்கான், நம்ம இப்படிலாம் செலவழிக்கிறோமோ. ஜஸ்ட் ஒரே ஒரு நிமிஷம் எனக்காக ஒதுக்குங்க, உங்களுடைய குடும்பத்துக்காக, உங்களுடைய சேவிங்ஸ்க்காக ஒதுக்குங்க. காசு சம்பாதிக்கிறதுக்கு 1000 வழி இருக்கலாம், ஆனால் தேவையான நேரத்தில் நம்மகிட்ட காசு இருக்கா அப்படிங்கிறதான் இங்கே கேள்வி. எங்கோ ஒரு ரூபாய் இல்லாத ஒரு தருணத்தில் நம்ம எத்தனை பேர்கிட்ட கேட்டிருப்போம். வெறும் 1000 ரூபாயாக இருக்கும். அந்த 1000 ரூபாய் நம்ம வாழ்க்கையில் அன்னைக்கு கிடைச்சிருந்தா ஒருவேளை ஒரு உயிரை காப்பாற்றி இருக்கலாம், ஒருவேளை நமக்கு தேவையான ஒரு இடத்துக்கு போயிருக்கலாம், இல்லை ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணியிருக்கலாம், இல்லாட்டி ஒரு கிஃப்டை கொடுத்துருக்கலாம். ஆனால் அந்த 1000 ரூபா நம்மகிட்ட இருந்திருக்காது. 10 நாள் பிறகு நம்மகிட்ட 10,000 ரூபாய் இருந்திருக்கும்.
புரியுதா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் என்னன்னு புரியுதா? கிடைக்க வேண்டிய நேரத்தில் தண்ணீர் கிடைக்க வேண்டும், இறந்த பிறகு பால் ஊற்றக்கூடாது அப்படிங்கிறது தான் எல்லாரும் சொல்லக்கூடிய விஷயம். நம்ம மனிதர்கள் இரண்டு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம்ப்பா. ஒன்று, இந்த வாழ்க்கை எப்படி நம்மளை கொண்டு போகுதோ அதே மாதிரியான வாழ்க்கையை நடத்தக்கூடிய நபர்கள். இன்னொன்று, நாம் வாழ வேண்டும், எப்படிலாம் வாழ வேண்டும் அப்படின்னு நினைக்கிறோமோ அதை நினைச்சு பார்த்துட்டு மட்டுமே வாழ்க்கையை ஓட்டிட்டு இருக்கோம். பார்த்தீங்களா? நினைவுகளுடன் ஒரு வாழ்க்கை. இந்த ரெண்டு வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். நிஜ வாழ்க்கை, நிழல் உலக வாழ்க்கை அப்படின்னு சொல்லலாம். இந்த நிழல் உலக வாழ்க்கையில் நம்ம சொன்ன விஷயங்கள் தாம் தும்னு செலவழிக்கலாம், ஆனால் நிஜ வாழ்க்கையில் பத்திரமா இருக்கணும். யூபிஐ பேமெண்ட் நம்ம காசு தான் நம்ம செலவழிக்கிறோம். பட் வலியும் வேதனையும் உணராமல் இருப்போம் ஆகின் அது பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தும். நான் சொன்னதை இன்னும் 2-3 நபர்களிடம் இல்லாட்டி உங்கள் நண்பர்களிடம் எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணி பாருங்களேன், யார் என்ன சொல்கிறாங்கன்னு. என்னை பைத்தியக்காரன்னு சொன்னாலும் எனக்கு பிரச்சனை கிடையாது. ஒரு நபர் இதனால் திருந்தினாலும் எனக்கு ஓகே தான். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.